ஹாய் ப்ரோ, நான் தான் உங்கள் Jayam vicky பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுராந்தக கல்லாத்து பிரிட்ஜுக்கு தான் வந்துக்கிறோம். இப்போ எதுக்கு பார்த்தீங்கன்னா, 2 நாளாக மழை காரணமாக வந்து எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்க்க தான் வந்தோம் நாங்கள். நம்ம நினச்சதோட ரொம்ப சரியான தண்ணி போகுது இங்கே பாருங்கள். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வெள்ளம் போச்சு, அதோட இப்போ தான் போகுதுங்க. இப்போ இங்கே இவ்வளோ தண்ணி போகுதுன்னா கலங்களில் எவ்வளோ தண்ணி போகுது. இப்போ அதை தான் நான் உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவை எடுத்து நான் போட போகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஹாய் ப்ரோ, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்கு வந்துட்டோம். பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி கடல் மாதிரி தத்தளிச்சின்னு இருக்கு. பாருங்கள், கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் தண்ணி நிற்கிது. ஃபுல்லாக தண்ணி தான். இங்கேருந்து அனாண்டக்கரை வரைக்கும் தண்ணி தான் நிற்கிது. இப்போ டேமில் தண்ணி பாருங்கள், எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. ஃபுல்லாக ஷெட்டு போட்டு வச்சிருந்த இடத்த மொத்தத்தையும் அடிச்சிட்டு போயிடுது. பாருங்கள், நம்மளுக்கு உங்களுக்கு டேமு கிட்டே போய் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவை. பாருங்கள் ப்ரோ, எந்த அளவுக்கு வேகமாக தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்கள். சரியான பாஷா தண்ணி வலிக்குது. குறுக்க தடுப்பணை கட்டி வச்சது எல்லாமே உடஞ்சி போச்சு. கட்டி அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக உடச்சின்னு மேலே எங்கேயும் தண்ணி போயிட்டு இருக்குது. இவ்வளோ 10 அடிக்கு மேலே தண்ணி போகுது இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஹைட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா தரைக்கும் இதுக்கும் 10 அடி ஹைட்டில் போகுது தண்ணி. இது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்ல முதல்ல இருந்தது, இப்போ அது மேலே காங்கிரீட் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு தண்ணி இது வரைக்கும் ஏறுறது கிடையாது மேலே. இப்போ இந்த 11 கண்ணில் தண்ணி போகிறதுனால இவ்வளோ தண்ணி ஏறிக்குது. இது வரைக்கும் மேலே வரைக்கும் ஏறிக்குது பாருங்கள் தண்ணி. இப்போ இங்கேயே இவ்வளோ தண்ணி போகுதுன்னா அப்போ டேம் ஆண்ட பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வருது பாருங்கள். ஃபுல்லாக சரியான தண்ணி. மேல் மாட்டம் வரைக்கும் தண்ணி வருது பயங்கரமாக. அந்த அளவுக்கு ஒரு சரியான ஃபோர்ஸ் தண்ணி. நம்ம மதுராந்தகம் ஏரி தான் இது. நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. நம்ம ஊர் ஏரி பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தெறிக்க விடுது பாருங்க.